Hi friends, Thalapathy Alangu அப்படின்ற படத்தோட கிளிம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த படத்துக்கு தன்னோட விஷஸை சொல்லியிருக்காரு. அதாவது அலங்கு படம் பார்த்தீங்கன்னா Anbumani Ramadoss அவர்களோட மகள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ரஜினிகாந்த் அண்ட் தளபதி எல்லாம் மீட் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு விஷஸ் மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் தளபதியுமே வீட்டுக்கு வர சொல்லி இதோட கிளிம்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு படக்குழுவை பாசிட்டிவா விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த அலங்கு படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு ஃபிளாப்பான படம்ன்றதால இந்த படமும் ஒருவேளை அதே மாதிரி மொக்க படமா இருந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் படம் ஓரளவுக்கு டீசெண்டா எங்கேஜிங்கா இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் மெயினா டாக் லவர்ஸ்க்கு படம் இன்னும் கனெக்ட் ஆகுமா? ஸோ பரவாயில்ல, மொக்க படத்துக்கு போயிட்டு தளபதி வச்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்களோன்னு நினைச்சேன். பட் ஓரளவுக்கு படத்தை பத்தி பாசிட்டிவா டீசெண்டா தான் சொல்றாங்க. வர்ற வெள்ளிக்கிழமை படம் தியேட்டருக்கு வருது. ஸோ மக்கள் என்ன மாதிரியான ரிசப்ஷன் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தளபதி பாலிடிக்ஸ்க்கு வந்து மாநாடு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சீமான், திருமாவளவன் எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. பட் ஆனா பாமக கட்சியிலிருந்து பெருசா விமர்சனங்கள் தளபதி மேல வைக்கப்படல. இப்ப பார்த்தா Anbumani Ramadoss அவர்களோட மகளை தளபதியை போய் மீட் பண்ணி அவங்களோட இந்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பா பாமக டிவிகேவோட கூட்டணி வச்சிரும் போல. அண்ட் பாமக கிட்ட இருந்து இது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், விசிகேவா இருக்கட்டும், டிவிகேவோட சேர்ந்து நின்று அவங்களோட கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷங்களாவே இந்த கட்சிகள்லாம் ஒரு முக்கியமான கட்சியா தான் இருக்கு. பட் டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி ஒரு மூணாவது பெரிய கட்சியா வந்துச்சானா வரல. ஸோ அந்த மாதிரி வரணும்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள பவர்ஃபுல்லான லீடர் வேணும். அந்த ஒரு கேப்பை தான் தளபதி எக்ஸாக்டா வந்து ஃபீல் பண்றாரு. ஸோ பாமக கரெக்டா தெளிவா இந்த விஷயத்துல தளபதியோட ராசி ஆயிட்டாங்க. பட் இது அப்படியே கூட்டணியா மாறுதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.